ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நூற்றுல பெரும்பாலும் உள்ள மக்கள் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும், மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுறாங்க, விரும்புகிறாங்க. ஆனால் சில டைம் பாருங்க, அவங்க உண்மையாக நேசித்த உறவுகளை அவங்கள மதிக்கிறதில்ல, சரியான ரெஸ்பான்சிபிள் கொடுக்கறதில்ல, மதிப்பு மரியாதை இழந்து போன ஒரு சூழ்நிலை. அப் மதிப்பு கொடுக்கலாம் வர பரவாயில்லைங்க, பேசவே மாட்டாங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நேசித்த உறவு மதிக்காமல் பேசாமல் போகிறாங்கன்னா அவங்கள திரும்பி வர பார்க்காதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. கண்டிப்பாக முடியும். நான் சொல்கிறது மாதிரி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் வாழ்க்கையில் திரும்பி வருவாங்க, தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் அதுவும் குறிப்பாக மனிதர்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கிறது என்னென்னா அன்பு, மரியாதை. ஆனால் பாருங்க, அந்த மரியாதை தராமல் போகும்போது அந்த மனசு கொஞ்சம் ரணமாக தான் இருக்கும். இப்படி நேசித்த உறவு மரியாதை தராமல் பேசாமல் போனாங்கன்னா அவங்கள திரும்பி வர பார்க்காதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. இப்போ யோசிப்பீங்க, என்னடா திரும்பி வர பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் தேடியும் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்போ எப்படி அவங்கள வந்து நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் திரும்பி பார்க்காதீங்க, தேடியும் போகாதீங்க, அவங்கள தேடி வர வைங்க. முதல்ல அடுத்தவங்க மதிக்கலை மதிக்கலைன்னு சொல்லி யோசிக்கிறீங்களே, நீங்கள் உங்களை மதிச்சிருக்கீங்களா? நீங்கள் உங்களுக்கான மரியாதை கொடுத்துருக்கீங்களா? இப்போ யோசிப்பீங்க, என்ன நான் எனக்கான மரியாதையை தரலையா, நான் எனக்கான மரியாதையை கொடுத்துட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்கள் நீங்களா வாழ்றீங்களா? அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லி உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டீங்களே, அதான் கேட்குறேன். உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது நீங்கள் உங்களுக்காக டைமை ஒதுக்குனீங்களா? இன்னைக்கு மதிக்காமல் போகிறாங்க பாருங்க. இவங்க ஒரு காலகட்டத்தில் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க, நீங்கள் ரொம்ப அன்பை வாரி வழங்கியிருப்பீங்க. அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்குல்ல, அளவுக்கு அதிகமாக நீங்கள் அன்பு கொடுத்துறது கொடுத்ததுனால தான் அந்த அன்பு அவங்களுக்கு புளிச்சு போய் இன்னைக்கு உங்கள் வேல்யூவே தெரியாமல் உங்களை மதிக்காமல் உங்ககிட்ட பேசாமல் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
அவங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லி அவங்களுக்காக நீங்கள் அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி வளைஞ்சி உங்களுக்கு பிடிக்கலனாலும் அவங்கள அனுசரித்து வாழ்ந்தீங்க பாருங்க. அது யாரோட தப்பு? உங்கள் தப்பு தானே. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நான் அவங்க மேலே அன்பு ரொம்ப வச்சுட்டேனே, அதனால தானே நான் அப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே, அன்பு வச்சுட்டீங்க, அதுக்காக உங்களை விட அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை மதிக்கிறீங்களோ மதிக்கலையோ தெரியாது, உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களோ தெரியாது, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்தீங்கல்ல, அதை வச்சு செஞ்சுட்டு போனாங்க. உண்மைதானே? உண்மைதானே? தனக்கு இல்லைனாலும் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து பழகிருப்பீங்க பாருங்க. இன்னைக்கு அதனால தான் உங்களை யாருன்னே உங்களுக்கு கண்ணு தெரிய மாட்டாங்க. அப்போ இப்படி ஒருத்தங்க மதிக்காம போனாங்கன்னா அவங்க உங்களை பழையபடியும் மதிக்கணும், உங்களுக்கு மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பினீங்கன்னா சிலவற்றை மாற்றி அமைக்கணும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் எனி டைம் அவங்க கிட்ட அன்பா இருக்கிறேன் அன்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறீங்க பாருங்க, அதுதான் தப்பு. ஒரு பழமொழி தெரியுமா? மரியாதா தலைவாசல் மிதிக்காதே. யார் உங்களை மதிக்கலையோ அவங்க வீட்டுக்கு நம்ம செருப்பு வர போய் இருக்கக்கூடாது. அந்த இடத்துக்கு போவாதீங்க, மதிக்காத இடத்துக்கு போவாதீங்க. அங்கே உங்களுக்கு மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அங்கே அவமானம் அவமரியாதை தான் நமக்கு தருவாங்க. உங்களை யார் மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மதிக்காதவங்க கிட்ட போய் மதிக்கலையே அப்படின்னு சொல்லி அதை நினச்சி ஃபீலும் பண்ணாதீங்க. ஆனால் உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரியணும் முதல்ல. உங்களை மதிப்பு உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல் தானே இன்னைக்கு மதிக்காமல் போகிறாங்க. அதனால் உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்களே வளர்த்துக்கணும்னு சொல்லுவேன். உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை வளர்த்துக்கணும். நிறைய குடும்பத்தில் பாருங்க, கணவன் மனைவி உறவுல மனைவியை கணவன் கட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். மனைவி ஏதாவது வாய் திறந்து பேச வந்தாலே சீ உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க வாயை அடைக்க தான் பார்ப்பாங்க. இது எதனால் அப்படின்னா, கணவனுக்கு மனைவி அதிக அளவு அன்பை கொடுத்து அவங்களுக்கு என்ன தெரியும், என்ன பிடிக்கும் பிடிக்காது அதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சதுனால அவங்க இன்னைக்கு இவங்க என்னத்தை சொன்னாலும் கேட்டுட்டு தலையை ஆட்டிட்டு உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னுட்டு சுத்தமாக மதிக்காம, அதே குறிப்பாக வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்துருப்பாங்க பாருங்க. அவங்களுடைய கவலைக்கிடமான ஒரு நிகழ்வு என்னன்னா, ஏதாவது பேசுனீங்கன்னா நீ என்ன பண்ற, நீ வேலைக்கா போற, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படிம்பாங்க. உனக்கு என்ன தெரியும் அப்படிம்பாங்க. ஆனால் பாருங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் அவங்க அன்பு வச்சிருக்காங்கல்ல, அதனால எதிர்த்து பேசாம அனுசரிச்சு போறாங்க. இது புரிய மாட்டேங்குது.
எத்தனையோ கணவன்மார்கள் மனைவி கேட்காம அவங்களுக்கு ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருக்காங்களா அப்படின்னா எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். நிறைய பேர் வாங்கி கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்கள மதிக்கிறதே கிடையாது இல்லை. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒரு பொருள் கையில இருக்கும்போது அதுக்கு அருமை தெரியுறது கிடையாது. அது நம்மளை விட்டுட்டு விலகி போன பிறகுதான் அதுக்கு அருமை தெரியுது. அதே போல ஒருவருடைய வேல்யூ தெரியணும்னா, இப்போ உங்களை மதிக்கலைன்னு வைங்களேன், நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லைன்னா படிச்சுட்டு இருக்கவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ஆண்கள் வரை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். மனைவிமார்களும் சில மனைவிமார்கள் கணவனை மதிக்கிறது கிடையாது. இப்படி மதிக்காம இருக்கிறவங்களுக்காக டைமை ஒதுக்குறது நிறுத்துங்க. இப்போ யோசிப்பீங்க, ஒருவேளை என் ஹஸ்பண்டே அப்படி இருந்தா, என் ஒய்ஃபே அப்படி இருந்தா நான் என்ன பண்றது அப்படின்னு. கண்டிப்பா நிறைய வீட்டில் மனைவி மதிக்கிறது இல்லை, கணவனும் மதிக்கிறது இல்லை. நீங்க அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் மௌனமாக இருங்கன்னு சொல்லுவேன். அந்த வள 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 வளன்னு நல்லா பேசுவாங்க பாருங்க, அவங்களுக்கு மதிப்பு மரியாதை இந்த உலகத்துல கிடையாது. அதனால தேவைக்கு மட்டும் பேசுங்க. உங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலை கூட்டுங்க. நீங்க யாரு அப்படிங்கிற ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும், அதை நீங்க முதல்ல அறிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ, ஏதாவது ஒரு தொழில் தெரியாம இருக்காது. இந்த உலகத்துல பிறக்கிறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு திறமை அவங்களுக்குள்ள இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதுல வளர்ந்து காணிங்கன்னு சொல்லுவேன். நீங்க இப்படி வளர்ந்து காணிக்கும் போது கண்டிப்பா அங்க என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய மதிப்பு தன்னாலே வருது. ஒரு தொழில் உங்களுக்குன்னு இருக்கணும், யாரா இருந்தாலும். வேலை ஒண்ணு வேணும், ஆண்னாலும் சரி பெண்ணாலும் சரி. அப்படின்னா தான் இந்த உலகத்துல மதிப்பே வருது. இன்னொன்று என்னன்னா, நீங்க யாருங்கிறது உங்களுக்கு முதல்ல தெரியணும். அடுத்தவங்களுக்கு தெரியணும், அடுத்தவங்க மதிக்கணும் அப்படிலாம் சொல்லி யோசிக்கிறோம்ல. முதல்ல உங்க மதிப்பு உங்களுக்கு தெரியணும். உங்க நலன்ல உங்க மேல நீங்க அக்கறையை காணிங்க. அடுத்தவங்க கிட்ட அக்கறையை காணிச்சு காணிச்சு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில தான் நீங்க இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்பு உங்க மேல வைங்க. உங்களுக்கு நீங்க தான் இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எத்தனை உறவு இருந்தாலும் லாஸ்ட்ல உங்களுக்கு கஷ்டப்படும் போது நீங்க தான் அந்த வலியை அனுபவிக்கணும். அதனால முதல்ல ரெஸ்பெக்டை, முதல்ல மரியாதையை உங்களுக்கு நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். வெளியே எங்கேயும் தேடாதீங்க, உங்களை நீங்களே வளர்த்துக்குங்க. அது தொழில்னாலும் சரி வாழ்க்கையிலனாலும் சரி, உங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி நீங்க இருங்க. ஆனா நல்ல ஒழுக்கமான இதுல இருங்கன்னு சொல்லுவேன். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க நீங்களா வாழ முடியாது.
வாழ்க்கையில் முன்னேறணும்னா, வாழ்க்கையில் மதிப்பு வரணும்னா நீங்கள் முதல்ல யார் அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கே நீங்கள் தெரியப்படுத்துங்க. உங்களை வளர்த்துக்குங்க, உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை கூட்டுங்க, உங்களுக்குன்னு ஒரு தொழிலை தேர்வு செய்யுங்க, அதில் உழைங்க, முன்னேறுங்க. கண்டிப்பாக இழந்து போன அந்த மரியாதைகள் நீங்கள் கேட்காமையே உங்களை நோக்கி வரும். மதிப்பே தராமல் பேசாமல் மட்டம் தட்டி வச்சுருக்கவங்க வர உங்களுக்கு மதிப்பு தருவாங்க. இன்னைக்கு பணத்துக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை நல்ல குணத்துக்கும் இல்லை, அன்புக்கும் இல்லைங்க. இதுதான் உண்மை. நீங்களே யோசித்து பாருங்க, உங்களுக்கே தெரிய வரும். பணம் இருக்கும்போது ரொம்ப மதிப்பாங்க. அதே பணம் இல்லாமல் போகும்போது ஒருத்தருக்கும் நம்மளை பிடிக்காதவங்களா ஆயிடுவோம், மதிப்பு இல்லாமே போயிடும். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே வளர்த்துட்டு உங்கள் மேலே மதிப்பு வச்சுட்டு அதே போல் ஒரு தொழிலில் முன்னேற்ற நிலையில் வாங்க, மதிப்பு மரியாதை தன்னாலே வரோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னை மீட் பண்ணலாம். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.